அனைவருக்கும் வணக்கம். மருத்துவர்கள் தினம். மேற்கு வங்க முன்னாள் முதல்வர் பி.சி. ராய் பிறந்த தினம்தான் மருத்துவர்கள் தினமாக கடைபிடிக்கப்படுகின்றது. இவர் பீகாரின் பான்கிபூரில் 1882 ஜூலை 1 பிறந்தார். பாட்னா கல்லூரியில் கணிதத்தில் பட்டம் பெற்றார். கொல்கத்தா பிரிட்டனில் மருத்துவ படிப்பை முடித்தார். இந்தியா திரும்பியதும் பல மருத்துவ கல்லூரிகளை ஆசிரியராக பணியாற்றினார். சுதந்திரம் எனும் கனவு நிறைவேற இந்தியர்களுக்கு வலிமையான உடலும் மனமும் தேவை என்பது இவரது நம்பிக்கை. ஏழைகளுக்காக பல மருத்துவமனைகளையும் தொடங்கினார். காங்கிரஸில் இணைந்து சுதந்திர போராட்டங்களில் துடிப்பாக பங்கேற்றார். சுதந்திரத்திற்கு பின் 1948 இருந்து 1962ஆம் ஆண்டு வரை மேற்கு வங்க முதல்வராக பதவி வகித்தார். மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கையும் மக்களிடம் ஒற்றுமையும் ஏற்படுத்தினார். இவருக்கு 1961 உயரிய பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. முதல்வராக இருந்தபோதே 1962ஆம் ஆண்டு காலமானார். நன்றி.